உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம இந்த நிகழ்ச்சி மூலயமா வந்து ஒவ்வொரு ராசிக்கும் காலபுருஷ தத்துவம் என்ன மாதிரியான வேலைகளை செய்ய போகுது, உங்களோட பிறவி நோக்கம் என்ன அப்படின்றத நம்ம அந்த காலபுருஷ தத்துவ அடிப்படையில் ஒவ்வொரு ராசியும் வந்து காலபுருஷ தத்துவ அடிப்படையில் ஒவ்வொரு காரண காரியத்துடன் பிறந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பன்னெண்டு ராசிகளுக்குமான வாழ்வியல் காரணம், அதாவது நீங்கள் பிறந்ததோட நோக்கம், பிறவி நோக்கம், உங்கள் கர்மா என்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் காலபுருஷ தத்துவப்படி என்ன கர்மாவுக்காக பிறந்திருக்காங்க, அதாவது பிறவி நோக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னவா இருக்கு, என்ன காரணத்தினால ஒரு மனிதர் மிதுன மிதுன ராசியில பிறப்பு எடுக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதாவது ஒரு பற்று பற்று கொண்ட ஒரு வாழ்க்கையை, அதாவது நம்ம எல்லாருமே பெரியவங்க எல்லாருமே சொல்றது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ்றது தான் வந்து ரொம்ப சிறந்த விஷயம், அதுதான் வந்து சரியான முறை அப்படின்றதான் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? ஆனால் அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல் அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படின்ற வந்து ஒரு இயல்பு இருக்கும். தப்பும் கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் வாழ வாழ் நம்ம பிறவி எடுத்ததே நல்ல விதமாக வாழ்றதுக்காக தான். ஸோ அந்த வகையில் வந்து அனைத்தையும் ஆசைப்பட்டு எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு பற்றோட வாழக்கூடிய தன்மை இருக்கிறது வந்து தவறு கிடையாது. அதாவது ஒரு பற்றுள்ள வாழ்க்கையை அதே நேரத்தில் அதுக்கான உண்மையை நியாயத்தை கற்பிக்கிற விதமாக, அதாவது அடுத்து நமக்கு பற்று இருக்கு, ஒரு விஷயத்துல விருப்பம் இருக்குது அப்படின்றதுக்காக அடுத்தவனை சீட் பண்ணியோ அடுத்தவனை கஷ்டப்படுத்தியோ தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுலேயும் ஒரு சரியான நெறிமுறைகளோடு என் உழைப்புக்கான ஊதியத்தை நான் எடுத்துக்கிறேன், உன் உழைப்புக்கான ஊதியத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்ற வந்து ஒரு சரியான ஒரு நடுநிலையான ஒரு பண்புகளோடு நல்ல குணத்தோட தன்னோட வாழ்க்கையை மகிழ்ந்து வாழ பிறந்தவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரர்கள். காலபுருஷ தத்துவப்படி ஒருத்தர் மிதுன ராசியில பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த வாழ்க்கையை இந்த பிறவியை மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக பிறக்க படைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கைனா மகிழ்ச்சி மட்டும் இருக்காது, இன்ப துன்பங்கள், லாப நஷ்டங்கள் எல்லாமே கலந்தது தான் ஒரு வாழ்க்கை. ஸோ அது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கும் தான். என்ன சொல்லணும்னா மற்றவங்களை காட்டிலும் எக்ஸ்ட்ரீமாக ஏற்ற இறக்கங்கள் மாற்றி மாற்றி இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி நல்லா இருப்பாங்க, நாளைக்கு ரொம்ப சோகமாக இருப்பாங்க, இன்றைக்கி நல்ல கோடீஸ்வரனாக இருப்பாங்க, அடுத்த நாள் வந்து ஜீரோ ஆவாங்க. இதெல்லாம் வந்து நடக்க தான் செய்யும். இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து இவங்களோட நோக்கம், பிறவி நோக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ந்து வாழ்றது தான். தான் மட்டுமா அப்படின்னா கிடையாது. தன்னோட குடும்பம், தன்னோட நண்பர்கள், தன்னோட சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் மகிழ்விச்சு அவங்களையும் சந்தோஷப்படுத்தி தானும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம சுற்றி இருக்க நபர்கள் நல்லா இருந்தாங்கன்னா நாமும் நல்லா இருப்போம் அப்படின்ற ஒரு பாலிசியோட வாழக்கூடியவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரர்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதில் அந்த விஷயங்களை வந்து ரொம்ப ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்து அவங்களோட அவங்க ஒரு விஷயத்தை திட்டமிடுறாங்க, இதை செய்யணும், இதை அடையணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை யாருனாலையும் அடுத்து மாற்ற முடியாது.
ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்ற அளவுக்கு வந்து அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த, அடையணும்னு நினைச்ச விஷயத்த கண்டிப்பான முறையில் வாழ்க்கையில அடைஞ்சிருவாங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்காரரோட மனசை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியாது. பொதுவாக வந்து இந்த பெண்களோட மனசை வந்து ஆழம் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாதுலாம் சொல்லுவாங்கள்ல. அது மிதுன ராசியில பிறந்த ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலுமே வந்து அவங்களுடைய மனசை யாருனாலையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒரு சிலர் பழகுறவங்களை வச்சு இவங்க இப்போ இந்த இப்படி தான் நினைப்பாங்க, அப்படி தான் நினைப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இவங்களோட ம ஆள் மனசில் என்ன இருக்குது, இவங்க என்ன என்ன நோக்கத்தினால பேசுகிறாங்க, இந்த விஷயத்த சொல்கிறாங்க, இதை செய்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சீக்ரெட் மெயின்டைன் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னோவேட்டிவான திங்கிங், அதாவது புதுமையான சிந்தனைகள் மூலியமாக எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும். ரொம்ப எளிமையாக ரொம்ப பணிவான நபர்களாக தன்னை காமிச்சுக்கிட்டேவும் தன்னோட புத்திசாலித்தனத்தின் மூலியமாக எல்லாத்தையும் வேக்க வைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வணிகத்திறன், ஒரு தொழிலோ ஒரு பணியிலையோ இருக்காங்க அப்படின்னா வந்து அதில் வந்து புதுமையை செயல் புகுத்தி அதில் அது மூலயமா அந்த அந்த வியாபாரத்துக்கு புது அடையாளத்தை கொடுத்து அந்த தொழிலில் பெரிய நிலையில சம்பாதிக்கக்கூடிய ஒரு யூனிக்னஸ்ன்றது வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். நாம் செய்கிற செயல் அடுத்தவங்க கண்டிப்பான முறையில் ஆச்சரியப்பட வைக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை கண்டிப்பான முறையில் இருக்கும். ஒரு சராசரியாக ஏதோ மற்றவங்க சொன்னாங்க அதை செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட செ கட கடமைகளை நம்ம எப்படி வித்தியாசமாக, இன்னும் சிலர் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப கடினமான வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்கிறது எப்படி அப்படின்ற சீக்ரெட்ஸ்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள்ட்ட நிறைய இருக்கும். இது இதெல்லாம் வந்து காலபுருஷ தத்துவப்படி அவங்களுடைய இயல்பாக இருந்துகிட்டு இருக்க விஷயம். இவங்களுக்கான திருமண வாழ்க்கை, இந்த தொழில் சார்ந்த வாழ்க்கை, நண்பர்களோட பயணிக்கக்கூடிய பண்புகள், இதில் எல்லாத்துலேயுமே இந்த விஷயங்கள் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும். அதாவது இவங்களுக்கு வந்து கடன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வந்து அவங்க வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு ஒரு விஷ விஷயமா கண்டிப்பான முறையில் இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வந்து கடன் பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை. யாருமே வந்து பார்த்திங்கன்னா கடனை வந்து சரியான முறையில் கையாளும் போது அது நம்மளை வந்து வ வளர்ச்சிக்கு நம்மளை உயர்த்த தான் செய்யுமே தவிர்த்து வீழ்த்தாது. கடன் நம்ம வெறும் காகிதமான ரூபாயை நம்ம வெறும் காகிதமாக நம்ம நினைக்கும் போது தான் அது நம்மளை கவுத்தும். கடன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயுதம் போல். நம்ம ஒரு ஆயுதத்தை எப்படி கவனமாக கையாளுறோமோ அந்த விதத்தில் தான் நம்ம வந்து கடனையும் கையாளணும். ஸோ அந்த தத்துவம், இந்த இந்த ரகசியத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து கடன் வந்து யோகத்தை தான் செய்யும். அதே அதே நேரத்தில் இந்த விஷயத்தை இயல்பாகவே புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் தான். ரொம்ப கணக்கீடுகளாக, ரொம்ப க ஒரு என்ன சொல் கால்குலேட்டிவாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் தன்னோட பொருளை அடுத்தவங்க அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. தனக்கு வர வேண்டிய உரிமையை கண்டிப்பான முறையில் போராடி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க.
சரியான ஒரு இவங்களை எளிமையாக அடையாளப்படுத்துறது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறந்த நிபுணத்துவம் பெற்ற புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். வணிகத்திறன் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் அப்படின்றதும் ம மறுக்க முடியாத உண்மைதான். கண்டிப்பான முறையில் யாருக்கும் ஒரு தொந்தரவு இல்லாத ஒரு ஹாம் ஒரு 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 தொந்தரவு இல்லாத மனிதர்கள் அப்படின்றது நம்ம சொல்லலாம். இதுதான் மிதுன ராசிக்காரர்களோட காலபுருஷ தத்துவ ரகசியமாக அமைஞ்சிருக்கு. மேலும் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அது புரிஞ்சாதான் நம்ம ராசியோட தன்மைகள் உங்களுக்கே தெரிய வரும். ஸோ அதற்காக தான் வந்து இதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது காலபுருஷ தத்துவம்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய ராசி மண்டலம் தான். அந்த பன்னெண்டு ராசிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நிலையாக நிற்கக்கூடியது கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு கிரகம் அதிபதியாகவும் அந்த கிரகங்கள் வந்து சுழற்சியிலேயே இருந்துகிட்டு இருக்கும். யாரை சுற்றி சுழன்று இருக்காங்கன்னா, இந்த ராசி கிரகங்களோட தலைவனான சூரியனை சுற்றி சுழண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி சுழண்டு வரக்கூடிய அந்த நேரம், அந்த அந்த இடைவெளி, கால இடைவெளி தான் வந்து காலம்னு சொல்கிறோம். இப்போ இந்த ராசி மண்டலத்தில் பன்னெண்டு ராசி மண்டலங்களை நம்ம பிரித்து, இந்த காலப்புருஷனை பன்னெண்டு வீடுகளாக பிரித்து, அந்த ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வீட்லேயும் பிறக்கக்கூடியவங்களுக்குன்னு தனித்துவமான குணநலங்களும் பண்புகளும் உண்டு. அதில் வந்து இந்த காலப்புருஷனை வந்து ஒரு நாலு வகையாக பிரிக்கிறாங்க. முதல் விதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அர்த்த கர்ம காம மோட்சம் அப்படின்ற நிலையில பிரிக்கிறோம். ஸோ அர்த்தம் அப்படின்றது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொருள். இந்த பிறவி நோக்கம் என்ன, இதுக்கு இந்த இந்த பிறவிக்கான பொருள் காரணம் என்ன அப்படின்றது தான் அர்த்தம். அடுத்தது வந்து வினை, என்ன வினையை செய்கிறதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்றது அதை அதை தெரிஞ்சுக்கிறதும் இந்த ராசி மண்டலத்தை வச்சு இந்த காலபுருஷ தத்துவத்தை, ராசி மண்டலங்கள் தான் காலபுருஷ தத்துவம்னு சொல்கிறோம். அதில் ஒரு ராசியில் பிறகு நம்ம உதாரணத்துக்கு வந்து ரிஷப ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது என்ன ஒரு க ஒரு குறி பிறவி கர்மாவை நிறைவேற்றுறதுக்காக பிறந்திருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அதே போல் வந்து மேச ராசி அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு பொருள் இருக்குது, அவங்க பிறப்புக்கான காரணம் ஒன்று இருக்குது, அது என்ன அப்படின்ற பற்றி சொல்லலாம். இப்போ இதெல்லாமே மாறும். அர்த்த கா கர்ம காமம் மோட்சம் எல்லாமே மாறும். இப்போ காமம் அப்படின்னா ஒரு பற்று, பற்றோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்றது அந்த ஸ்தான அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் அந்த பண்புகள் வரும். இது மாதிரி மோட்சம், அதாவது விடுதலை. மோட்சம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பற்றற்ற நிலை. பற்றுக்கு வந்து பற்றற்ற நிலைக்கு போகிறது தான் வந்து இந்த சுழ வாழ்க்கை சுழற்சி. கால சுழற்சியில் இப்படி தான் நம்ம வந்து பிறவிகள் மாற்றி மாற்றி எடுத்து வந்துகிட்டே இருப்போம். இது வந்து அர்த்த காம அர்த்த கர்ம காம மோட்சம் அப்படின்ற அடிப்படையில் விதியில் சொல்லக்கூடிய பிரி பிரிவினை ஃபர்ஸ்ட் முதல் படிநிலை. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ராசிகளை வந்து சரம் சிரம் உபயம் அப்படின்னு பிரிச்சுக்குவோம். அது போக பஞ்சபூத தத்துவங்களால தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே உருவாகிருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்ற வகையிலையுமே வந்து நம்ம ராசி மண்டலத்தை பிரிச்சிடும். ஆகாயம்ன்றது வந்து மத்தியில் இருக்கக்கூடியது. ராசி மண்டலத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த வெளி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஆகாயமாக வரும். ஆனால் நாலு தத்துவங்கள் தான்: நிலம், நீர், நெருப்பு, காற்று. இந்த நாலு தத்துவங்களும் பிரதானமான தத்துவங்களாக இருக்கும். இந்த அடிப்படையில் தான் ஒரு ராசிக்குரிய பண்புகளை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் வந்து இப்போ ஒரு ராசியில் பிறப்பார், ஒரு லக்னத்தில் இருப்பார். ஒன்று வந்து க பற்றுள்ள பற்றை குறிக்கக்கூடிய காம ராசியிலையும், இன்னொன்று வந்து ஒரு கர்மாவை குறிக்கக்கூடிய அதாவது நம்ம வினைகள் என்ன வினைகள் செய்ய பிறந்திருக்கோம், பிறவி நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி சொல்லக்கூடிய ராசியிலையும் லக்னமாகவும் ராசியாகவும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரியான படிநிலைகளோட நம்மளுடைய ராசி அமைப்புகள் இருக்கும். ஸோ இதில் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, அதை வச்சு உங்களுக்கான வாழ்க்கை ப பலன்களை வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த நம்ம காணொலி செய்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான அந்த கிரக தத்துவங்கள், ராசி மண்டலம் தத்துவங்கள், காலபுருஷனை பற்றின தெளிவான விளக்கங்களை வந்து இன்னும் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம் என்ன கர்மாவுக்காக பிறந்திருக்கு, என்ன வினையை செய்கிறதுக்காக பிறந்திருக்கு, உங்களோட பிறவி நோக்கம் என்ன, உங்களோட ராசி அடிப்படையில் உங்களுக்கான அந்த காலபுருஷ தத்துவம் என்ன சொல்ல வருது, இதை பற்றிலாம் இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையிலான காலபுருஷ தத்துவ அடிப்படையிலான பலன்களை துல்லியமாக சொல்ல தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம் நேயர்களே. வணக்கம்.